இப்போ ரூட் பொறுத்த வரைக்கும் சச்சினுக்கு அடுத்தபடியான ஒரு லீடிங் ரன் ஸ்கோரரில் இருக்காரு, பயங்கரமாக ஆடிட்டு இருக்காரு சார். அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாண்டர்டாக அப்படியே ஆடிட்டே இருக்கிறாரு.
இல்லைங்க, எனக்கு see is a great player, அது டவுட்டே கிடையாது.
ம்.
பட் சச்சினுக்கு அடுத்த செகண்ட் கிரேட்டஸ்டான என்னெல்லாம் என்ன கேட்டாக்க ஒரு பாண்டிங் மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் அந்த லிஸ்ட்டில் இருக்கும்போது நான் ரூட் அவ்வளோ ஹையாக ரேட் பண்ணலை.
ஐ மீன்
ஏன்னா first of all அவர் விளையாடுற அந்த ஜெனரேஷனுங்க, போலிங்கை பொறுத்தானேங்க உங்கள் ரன்ஸு.
but runs இருக்குல்ல சார், நம்பர்ஸ் இருக்கே. ஓகே. ஆ. ம் ம்
சி ஒரு ப்ரீவியஸ் ஜெனரேஷனில் இப்போ உதாரணத்துக்கு காவஸ்கர் எடுத்துக்கங்க.
ம்
காவஸ்கர் ஹெல்மெட் இல்லாமல் இந்த கார்டு, சைடு பேடு, தை பேடு, இந்த பேடு, அந்த பேடு எல்லாமே அவர் கிட்டத்தட்ட கேரியர் முடிக்கிற டைமில் தான் அந்த ஃபுல் ப்ரொடெக்ஷனே வந்துச்சு.
ம். எது வந்துச்சு. ம் ம்
அதெல்லாம் இல்லாமல் உலகத்தில் சம் ஆஃப் the most ஒரு பயங்கரமான ஃபாஸ்ட் பவுலர்ஸாக ஆடுறது.
ம்
ஸோ அது ஒரு லில்லியோ, தாம்சனோ, மார்ஷலோ, ஹோல்டிங்கோ, ஆண்டி ராபர்ட்ஸோ, கார்னரோ, அதை வந்து நீங்கள் எப்படி ஜோ ரூட்டோட ஈக்குவேட் பண்ணுவீங்க நீங்கள்?
ம்
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கவாஸ்கர் அடித்த டெஸ்ட் ரன்ஸு கூட என்னை பொறுத்த வரைக்கும் I will rate him above Joe Root.
ம் ம்
Though you can ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக நீங்கள் ஆர்கியூ பண்ணலாம், இவருக்கு 13,000 இவ்வளோ இருக்குது, இவருக்கு அவ்வளோ இல்லை.
ம் ம். பட் எந்த காலத்தில் அடிச்சாங்கன்றதை பார்க்கணும்.
யாருக்கு எதிராக அடித்தாங்க? இப்போ நீங்கள் போய் ஜிம்பாப்வேக்கு அகேன்ஸ்டாக 4 டெஸ்ட்டாக ஆடிட்டு வாங்க, நீங்கள் ஒரு 2 செஞ்சுரி அடிச்சுட்டு வரலாம், அதனால உடனே நீங்கள் ஒரு பெரிய கிரிக்கெட்டர்னு ஆயிட மாட்டேன்.
<laughs>
நான் அப்படி சொல்லலை, நான் ஜோ ரூட்டை பிலிட்டில் பண்ணல.
ம்
But quality of the bowling இப்போ ஈவன் 10 இயர்ஸ் பேக் நம்ம ராகுல் திராவிடோ, சச்சின் டெண்டுல்கரோ, ஒரு ஷேன் வார்ன் இருந்தாங்க, கிளென் மெக்ரா இருந்தாங்க, வாசிம் அக்ரம் இருந்தார், வக்கார் யூனிஸ், ஒரு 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 பிரமிப்பூட்டக்கூடிய ஒரு ஒரு போலர்ஸ் எதிர்த்து நீங்கள் ரன்ஸ் எடுத்தீங்க.
ம். ஜெட்லி இருந்தார். ம்
இப்போ வேர்ல்ட் கிரிக்கெட்டில், இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லெவல் ஆஃப் போலிங் இன்னைக்கு கிடையாது.
ம் ம்
லாஸ்ட் ஒரு 5-6 வருஷமாகவே கிடையாது.
ம் ம். சார் இதில்
அது எல்லாரும் ஏற்றுக்கிறது.